கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை சங்கீதம் 7:1. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களை அநேகர் துன்பப்படுத்தலாம். ஒருவேளை உங்கள் உறவுகள் உங்களை துன்பப்படுத்தலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவர்கள் துன்பப்படுத்தலாம். உங்கள் நண்பர்கள் உங்களை துன்பப்படுத்தினாலும் இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை துன்பப்படுத்துபவர்கள் மத்தியிலே உங்களை கர்த்தர் பாதுகாப்பார். உங்களுக்கு துன்பம் வருகிற இந்த நேரத்தில் உங்கள் துயரங்களை அவர் மாற்றுவார், உங்கள் கண்ணீர்களை துடைப்பார். ஆகையால் உங்கள் துன்பம் வருகிறதா, இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த துன்பத்திலிருந்து, உங்களை துன்பப்படுத்துகிற மனிதர்களிலிருந்து ஆண்டவர் உங்களை விலக்கி பாதுகாத்து உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற அவர் வல்லமையுள்ள தெய்வமாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆகையால் உங்களை துன்பப்படுத்துபவர்களை உங்களிடத்திலிருந்து விலக்கி உங்களை வேறு பிரித்து உங்களுக்கு சந்தோஷத்தை தர இயேசு கிறிஸ்து ஆவலாயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.